கார்லயோ பஸ்லயோ லாங் டைம் டிராவல் பண்றனால, இல்லைனா ஆஃபீஸில் ரொம்ப நேரம் காலை தொங்க போட்டு வேலை பார்க்கறனால வர காமனான இஷ்யூ தான் இந்த கணுக்கால் வீக்கம், ஆங்கிள் ஸ்வெல்லிங்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்காக நம்ம டிராவல் பண்ணாமையோ வேலை பார்க்காமையோ இருக்க முடியாதுல்ல. அப்போ அந்த வீக்கத்தை குறைக்க நான் சொல்ற இந்த ஹெர்பல் டிப்ஸை ட்ரை பண்ணுங்க. அதுக்கு தேவையான பொருள் நெருஞ்சி முள், நீர்முள்ளி பொடி, நெல்லி பொடி, தனியா. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். இப்போ இந்த கஷாயத்தை பண்றதுக்கு ரெண்டு கப்பு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் நெருஞ்சி முள் அரை ஸ்பூன், நீர்முள்ளி பொடி அரை ஸ்பூன், நெல்லி பொடி அரை ஸ்பூன், தனியா கால் ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு அந்த ரெண்டு கப்பு தண்ணி ஒரு கப்பா வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒரு கப்பா வந்ததுக்கு அப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வேணும்னா அதுல கொஞ்சம் கருப்படி சேர்த்துட்டு குடிங்க. இந்த மூலிகை மருந்துல நம்ம போட்டிருக்க நெருஞ்சி முள்ள பொட்டாசியம் இருக்கனால அது வீக்கத்தை குறைக்கும். நீர்முள்ளி ரத்த ஓட்டத்தை சீராக்கும். நெல்லிக்காய் பொடியில இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை திரும்ப இந்த வீக்கத்தை வராம பார்த்துக்கும். தனியால விட்டமின் கே இருக்கு, அது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியா ஒர்க் ஆகும். ஆனா இந்த கஷாயத்தை குடிச்சும் வீக்கம் குறையலன்னா கண்டிப்பா ஒரு மூலிகை மருத்துவரோட ஆலோசனையை கேட்டுருங்க. அதே மாதிரி உங்க வீக்கம் வத்துற வரைக்கும் இந்த கஷாயத்தை காலையும் மாலையும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கணுக்கால்ல கெட்ட நீர் சேர்றது குறைஞ்சு வீக்கமும் கம்மியாயிடும், உங்க வேலையும் பாதிக்காது.